ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து ரகுராம்லேருந்து மொத்த குடும்பத்து முன்னாடி மாயாவுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லா விஷயத்தையும் மணி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க நம்ம மாயா. மணி வந்து செம மாஸ்டர் பிளான் போடுறாங்க சீனு மாயாவை சேர்த்து வைக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணி வந்து கேட்குறாங்க, அம்மா என் மருமக எங்கே இருக்கா, அவளை வந்து ஆரத்தி எடுக்க சொல்லு அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏன் அவளால் தானே எல்லா பிரச்சனையும் நடந்துச்சு, நீ எதுக்கு வந்தோடனே அவரை கூப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் முடியாது, அவள் என் மருமக வந்திருக்கிறதுனால மட்டும்தான் வந்து நான் வீட்டுக்குள்ளே வருவேன், அவள் ஆரத்தி எடுக்கலைன்னா வந்து நான் வீட்டுக்கே உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, ஜானகியை கூப்பிட்டு வர சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, இந்த பக்கம் மாயா வந்து மருமகளே வாமா அப்படின்னோடனே சீனு வந்து சொல்கிறாங்க, அப்பா சத்தம் போடக்கூடாதுன்னு உன்னை சொல்லியிருக்கேன்ல, எதுக்காக இவ்வளோ தூரம் கோவப்படுறேன், டேய் சும்மா இருடா, என் மருமக ஆரத்தி எடுத்தாலே வந்து எனக்கு நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாமா மருமகளே நீ ஆரத்தி எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உன்னை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல மாயாவுக்கு. ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு நெத்தியில் திலகம் வச்சுட்டு உள்ளே போங்க மாமா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து ஆரத்தி தட்டை கீழே ஊற்றிட்டு மணி வந்து வீட்டுக்குள்ளே வந்து ரகுராம் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. என்ன ஆச்சு மருமகளே, கதிர் எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நல்லா இருக்கல்ல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிச்சிருங்க சித்தப்பா, என்னால் தான் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. டேய் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதடா, நான் நிச்சயமாக நல்லா இருப்பேன், எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறப்ப, என் மருமக என் கூட வந்து பலமாக இருக்கிறப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எது வந்தாலும் அவள் வந்து என்னை நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமால் வந்து எதுவுமே பேச முடியல. ஏன்னா மணி இப்போ தான் வந்திருக்காரு அப்படிங்கிறனால பல்ல கடிச்சிக்கிட்டு பேசாமல் ரகுராம் இருக்காங்க. இப்போ பரவாயில்லையா, இன்னும் எத்தனை நாள் கழித்து வந்து நீங்கள் வந்து மறுபடியும் வந்து போய் பார்க்கணும் வெள்ளைக்கோட்டுக்காரங்களா அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து சொல்கிறாங்க, ஒரு 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து அழைச்சிட்டு போகணும் போய், அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு வந்து அவரை நல்லபடியாக பார்த்துக்கங்கன்னு ரகுராம் வந்து எல்லோரும் முன்னாடியே சொல்லிட்டு மற்றது எதையும் யாரும் பேச வேணாம், எல்லாம் தன்னால் உடம்பு சரியாகட்டும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து போயிடுறாங்க. அப்போ தான் மாயா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மணி வந்து ஆமாம் சாப்பாடு வந்து கொடுக்கலான்ட்டு வராங்க பத்மா. நீ ஒன்றும் கொடுக்க வேணாம், என் மருமகளை வர சொல்லு, அதுக்கப்புறமா வந்து நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு நீங்கள் இப்போ எதுக்கு சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவகிட்ட பேசணுன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் ஓரமாக இருந்து ரெஸ்ட் எடு, மற்ற எல்லாத்தையும் என் மருமக வந்து பார்த்துப்பா மாயா அப்படின்னு சொன்னோன்னே, மாயாவை வந்து போய் அழைச்சிட்டு வரியா இல்லை நான் போய் அழைச்சிட்டு வரட்டுமா அப்படின்னோடனே, வேண்டாம் வேண்டாம் மணி வந்து இங்கேயே உட்காருங்க, நான் போய் அழைச்சிட்டு வரேன், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு வேணுன்ட்டே என்னை வம்புழுக்கிறீங்கன்னு தெரியுது, இருந்தாலும் உங்களுக்காக நான் போய் மாயாவை அழைச்சிட்டு வரேன்னு பத்மா வந்து போய் அண்ணி இந்த மாதிரி மாயாவை அவர் கூப்பிட்றாரு, போய் இப்போ என்னென்னு கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, வேறு வழி இல்லாமல் வந்து பத்மா வந்து மாயாவை அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து மணிக்கிட்ட வந்து வராங்க. வந்தோன்னா, இது மருமகளே உன்னை வந்து வார்த்தைக்கு வார்த்தை எனக்கு ஏன் தெரியுமா கூப்பிட்றேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என் பையன் கூட உன்னை வந்து சேர்த்து வச்சதில் எனக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் வாடா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் சரி இந்த பக்கம் பத்மாவும் கோச்சிட்டு போயிடுறாங்க. என்னாச்சு மாயா, எல்லார் முகத்துலேயும் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், சீனு கூட உன்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறானே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சீனுக்கு என் மேலே கொஞ்சம் வருத்தம் கோவம் எல்லாம் இருக்குது அப்படின்னோடனே, உன்னை ஏற்றுக்கிறதுக்கு வந்து அவனுக்கு கோவம் வேற வருதா, இவ்வளோ தூரம் காதலிச்சுட்டு விடு, உங்கள் ரெண்டு பேரை சேர்த்து வந்து வைக்கிறது என்னோடய பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது எல்லாத்துக்கும் வந்து நான் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு எல்லாத்துக்கும் என் அம்மா தான் சரியாக வருவாங்க, நான் என் அம்மா வர சொல்கிறேன், உன் பாட்டி வந்தான்னு வச்சுக்கயேன் இந்த சீனுலாம் ஒரு மணி நேரத்தில் உன் வழிக்கு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி, என்கிட்ட ஏம்மா மன்னிப்பு கேட்குறா, இல்லை இந்த நான் ஒரு விஷயம் செஞ்சால் ஒரு காரணம் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு, அதை நீ சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, நீ எப்போ வந்து தனா வாழ்க்கை வந்து எல்லாரோடையும் உனக்கு ரொம்ப முக்கியம், அவ்வளோ தூரம் தங்கச்சின்னு சொல்லிட்டு நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன்னா நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருந்திருக்கு, அந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நீ பண்ணியிருக்கேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களே மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல விடுமா, எதுவாக இருந்தாலும் நான் உன் பக்கபலமாக இருப்பேன், விடு, எது நான் பார்த்து உன் வாழ்க்கையை சரி பண்ணி வைக்கிறேன். கதிர் தான் வந்து கொஞ்சம் வந்து டல்லாக இருக்கான், அவனையும் வந்து கொஞ்சம் தனா கூட சேர்த்து வைக்கணும், அவள் இப்போதைக்கு கொஞ்சம் கோவமாக தானே இருப்பாள் அப்படின்னா, அவள் கோவத்தை வந்து விடு பார்த்துக்கலாம், தனா வந்து சின்ன வயசுலேருந்தே கதிருக்கு தெரியும்ல, கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு முதல்ல உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அப்போ தான் சொந்தக்காரங்க வந்து ரெண்டு பேர் வராங்க. வந்தோன்னே வந்து ஜானகி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே ரெண்டு ஜோடியும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து பார்க்குறாங்க சீனு மாயாவை, அடடா ஜோடி பொருத்தம் அருமையாக இருக்கே, நான் கூட நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் உங்கள் பொண்ணு எங்கே தனா அப்படின்னோன்னா, ஏதோ கதிர், அப்பா வாப்பா உங்கள் ஜோடி வந்து இவங்களோட நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஜோடியும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ தான் வந்து இந்த கிஃப்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க தனா கிட்ட. ஆமாம் மாப்பிள்ளை பேர் வந்து கார்த்திக் தானே, உனக்கு வந்து கோச்சிங் கூட பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல அப்படின்னு சொன்னோன்னா இங்கே எதுவும் பேச முடியல. சரி அம்மா நீ எதுக்கு பிறந்த வீட்டுக்கு இல்லையே இருக்க, புகுந்த வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ஒரு வேளை மறு வீட்டுக்கு வந்திருப்பா, சரி அந்த விஷயத்தை விடுங்க, நான் மோதிரம் கொடுத்துருக்கேன்ல அதை வந்து ரெண்டு ஜோடியும் வந்து முதல்ல மாற்றி போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து தயங்கிக்கிட்டு இருக்கப்ப ஜானகி சொல்கிறாங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல அவங்க வந்து ஆசைப்பட்டு கேட்டால் செய்யணும் தானா, நீ முதல்ல போட்டுக்க அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து போட்டு விட்றாங்க. அதே மாதிரி மாயாவை வந்து சீனுக்கு போட்டு விட்றாங்க. ரெண்டு பேரும் போட்டு விட்டதுக்கப்புறம், ஏன்பா நீங்கள் போட்டு விட்டா போருமா, பதிலுக்கு மாற்றி போட்டு விடுங்க பொண்ணும் பையனும் அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் ரெண்டு ஜோடியும் மாற்றி போட்டுக்கிறாங்க மோதிரம். சரி நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன், ஏதாவது தேவைன்னா நீங்கள் வந்து என்னை கூப்பிடுங்க, அடுத்த தடவை நான் வந்து பார்க்குறப்ப ரெண்டு பேரும் வந்து பசங்களோட வந்து குடும்பமாக செம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க.
சீனு வந்து ரூமுக்கு தனியாக போயிடுறாங்க. போனோன்னே வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். பின்ன உன் கூட சேர்ந்து வந்து மோதிரத்தை உன் கையால் போட்டால் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அதை முதல்ல நான் கைட்டு வீசி எறிய போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவசரப்படாத சீனு, சொன்னால் கேளு அப்படின்னோடனே, முடியாது, நீ போட்ட மோதிரம் என் கையில் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தை எடுத்து பார்க்குறாங்க. வரவே இல்லை. அதை பார்த்தோன்னே வந்து மாயா வந்து சிரிப்பு தாங்க முடியல. என்ன என்னை பார்த்தா வந்து சிரிக்கிறியா? சேச்சே, கடவுள் போட்ட முடிச்சு சீனு, அது உன் கையில் தான் மோதிரம் இருக்கணும்னு இருந்தால் அதை மாற்ற முடியாதுங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிக்கிட்டு எதுவும் பேசாமல் போய் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மாயா சீனு போராடி போராடி பார்த்துட்டு, ச்சே நமக்கு வந்து ஒரு மோதிரம் கூட நம்ம சொல்கிறத வந்து எதுவும் கேட்க மாட்டேங்குது, நம்ம வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே தனா வந்து செம கோவத்தில் வந்து எல்லாரும் சேர்த்து வச்சு இப்போ நான் எதை மறக்கணும் கார்த்திகேயன்னு நினைக்கிறேனோ அந்த விஷயத்தை எல்லாரும் ஞாபகப்படுத்திட்டு போகிறாங்களே அப்படிங்கிற கடுப்பில் வந்து போயிட்டுருக்காங்க.